இவங்க ஏதோ எல்லாத்தையும் சரி பண்ணிட்ட மாதிரி அந்த நிதி எங்களுக்கு கொடுக்கலன்னு ஒரு பக்கம் இவங்க. இதில் அந்த dharmendra pradhan Yadav வந்து தேவையில்லாமல் அந்த வாயை விட்டது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. மும்மொழி கொள்கையில் கூட இப்போ வந்திருக்க இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஆப்ஷனல் லாங்குவேஜ்னு தான் வருது. ஆனால் இவங்க இந்தியை திணிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா இவங்க வந்து இங்கே இருமொழி கொள்கை வந்தால் ஹிந்தி வந்து கட்டாயமாக வந்துடும், எல்லோரும் ஹிந்தி எடுப்பாங்க, எல்லோரும் ஹிந்தி எடுத்தால் கற்றுக் கொடுத்துட்டு போங்க, என்ன பிரச்சனை வருது? ஏங்க படிக்கிறவன் தானேங்க தீர்மானிக்கணும், நீங்கள் யார் தீர்மானிக்கணும் தான் கேட்குறேன். Upper middle class, middle class, அதுக்கு மேலே இருக்கவங்க மட்டும்தான் மூணு மொழி, நம்ம ஊர் பிள்ளைகள் யாரும் மூணாவது மொழி கற்றுக்கூடாதுன்றதும் சரியில்லையே. நீங்கள் அப்படி தடுத்து என்ன தமிழை வாழ வச்சுருக்கீங்க அப்படின்றதான் கேள்வி. இவர் வாட்டில் elon musk நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு போ, இந்தியான்ற எவ்வளோ பெரிய நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதி அவர், பிரதமர் அவர். அவரை வந்து நம்ம குழந்தைய கூட்டு வந்து விளையாட விட்டுக்கிட்டு ப்ரெஸ் மீட்டில் பிரதமர் கொஞ்சம் தயங்குறாருன்னா அவரை கிண்டல் அடிக்கிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த கார்ட்டூனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் போயிட்டு வந்தால் பிறகும் எங்களுடைய மக்களை கை விலங்கு கால் விலங்கு போட்டு கூட்டு வர்றதை வேறு விதமாக அதை சித்தரித்து கார்ட்டூன் போடுறாங்க. அதில் உங்களுக்கு நெருடல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வழக்கு தான் போடணும். இன்னைய கூட வந்துடும் போல, சொல்ல முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டால் தான் காசு கொடுப்போம், ஹிந்தி வேறு வழி இல்லை, படிச்சு தான் ஆகணும், தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும், தமிழ்நாடு மட்டும்தான் நீங்கள் எதிர்க்கிறீங்க, கொடுத்து ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் காசு கொடுப்போம், இல்லாட்டி எங்கள்கிட்ட காசு கேட்காதீங்க அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் எதிர்வினைகள் வந்துச்சு, அனைத்து கட்சிகளும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, தவெக உட்பட எல்லாரும் வந்து ஒரு அணியில் இருக்காங்க. Seeman உம் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அதை பேசியிருக்கார். இப்போ வந்து அமைச்சருடைய நிலைப்பாடில் நாங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணலை அப்படின்னு லைட்டாக ஒரு ஸ்டாண்டை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. திமுக கூட்டணி கட்சிகள் நாளை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. ஒன்று வந்து தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையில் ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் மும்மொழி கொள்கைன்றது வந்து இன்றைக்கி H Raja பேசுனதும் சரி, இன்னும் பலரும் பேசுனதும் சரி, சில வாதங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்கள். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இருமொழி கொள்கைன்னு வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுறது எல்லாமே ஏமாற்று வேலை அப்படின்றது. ஆனால் இந்த மூணாவது, அஞ்சாவது, எட்டாவது பொது தேர்வுன்றது இடைநிற்றலை அதிகரிக்கும் அப்படின்றதுனால தேசிய கல்விக் கொள்கையில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவங்க சொல்கிறது நீங்கள் கல்வியை மேம்படுத்துங்க, அதுக்கு தான் இது, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவன் ஸ்கூலுக்கே வரமாட்டான்றதுனால தான் அவனுக்கு காலை உணவு, மதிய உணவு இந்த மாதிரிலாம் கொடுத்துலாம் இலவச இதெல்லாம் கொடுத்து கொண்டு வரோம். அந்த மாதிரி நிலமை தான் இன்றைக்கி இருக்குது.
இவங்க சிட்டிலேயும் வச்சுக்கிட்டு இல்லை இவங்களை சுற்றி இருக்கிற ஆட்களை வச்சுக்கிட்டு எல்லாம் பார்க்க முடியாது. கிராமங்கள்லாம் இன்னும் இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. போகிறதுக்கு பல கிலோமீட்ரு நடந்து சைக்கிளில் போகிறது, ஆற்றை கடந்து போகிறதெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இது. அப்படி மீறியெல்லாம் போய் ஸ்கூலில் போனால் செவுரு இடிஞ்சு விழுறது, வகுப்பறை சரியில்லை, கழிவறை இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இவங்க ஏதோ எல்லாத்தையும் சரி பண்ணிட்ட மாதிரி அந்த நிதி எங்களுக்கு கொடுக்கலன்னு ஒரு பக்கம் இவங்க. இதில் அந்த dharmendra pradhan Yadav வந்து தேவையில்லாமல் அந்த வாயை விட்டது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. constitution பிரகாரம் நடக்கணும்னு அது வந்து ஒரு சட்டம். அந்த சட்டத்தை வந்து என்னென்ன பாலிசி என்னென்ன இருக்குது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சில இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து பரிசீலித்து மற்ற இதை வந்து கொண்டு வரணும். நீ பண்ணாதான் பணன்ற மாதிரி போகிறதுலாம் வந்து அதில் தான் எல்லாருமே ஒற்றுமையாக நிற்கிறாங்க. அது சரியில்லாத வாதம். அப்படி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அதை தான் Seeman சொல்கிறார், எங்ககிட்ட வரி வாங்கிக்குவேன், எல்லாம் பண்ணுவேன், அப்புறம் உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு பண்ணுவியா அப்படின்னு. அதே மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இவங்க புதுசாக இருமொழி கொள்கை தான் நாங்கள் இது அப்படின்னு இதுக்கு முன்னாடி போன பிப்ரவரியில் என்னமோ ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க, அது உண்மை தான்.
இல்லை, அந்த லெட்டரில் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் பாஜகவும் நிற்கிறாங்க, திமுக சொல்கிறாங்க.
நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்,
அந்த லெட்டர் நானும் படித்தேன். லெட்டரில் சொல்லப்பட்டிருக்குது, குழு அமைக்கப்பட்டிருக்கு, குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அமல்படுத்துவோம்.
குழுவோட பரிந்துரை என்னன்னு தெரியல, அது வந்து ஒரு கிரே ஏரியாவாக இருக்குது அப்படின்னு. அந்த கையெழுத்து போடுறேன்னு சொன்னது பிஎம் ஸ்ரீ திட்டம் தான். அதுக்கு ஐநூறு கோடி தான் கொடுக்குது கொடுக்குது கவர்மெண்ட்டு. அது வந்து வேணாம், அதை கூட விட்டுருங்க. இங்கே கேட்டது எஸ்எஸ்ஏ திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, அது வந்து அதுக்கு முன்னாடில இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது இதோட அதை ஏன் டைஅப் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் திமுக வைக்கிறாங்க.
திமுக வைக்கிறது ஒரு பக்கம், இவங்க தலைமைச் செயலாளரை ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஃபண்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ கடைசியாக இவங்க வந்து திடீர்னு அரசியல் ஆக்கிக்கிட்டு இதில் பல்ட்டி அடிக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை, இதை வந்து அரசியல் ஆக்குறாங்க அப்படின்றது பாஜகவோட வாதமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து என்னென்னா ரெண்டு பேருமே என்ன இருக்குன்றதை சொல்ல மாட்டாங்க. இந்த மான்கராத்தே மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம நடுவில் மாட்டிக்கிட்டு இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு இது. மும்மொழி கொள்கையில் கூட இப்போ வந்திருக்க இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஆப்ஷனல் லாங்குவேஜ்னு தான் வருது. ஆனால் இவங்க இந்தியை திணிக்கிறாங்க.
இல்லை, அதுக்கும் என்ன அப்படின்னா அதில் வந்து ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சிபிஎஸ்சியில் ஹிந்தி சமஸ்கிருதம் கட்டாயம், மூன்றாவதாக மொழி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம் ம்
இப்போ நம்ம ஜெர்மன் படிக்கணும், ஏதாவது அதர் லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து வேணா ஹாபியாக படிச்சுக்கலாம், அது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மாணவர்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்குது, ஒரு தமிழாசிரியர் கூட இல்லை அப்படிங்கிறது திமுகவுடைய வாதமாக இருக்குது.
தமிழாசிரியர்கள் இல்லை சிபிஎஸ்சி பள்ளிகளில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம். இதை வந்து ஒரு வாதத்துக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டு இவங்க வைக்கிறாங்க.
நீங்கள் கரெக்டான கவர்மெண்ட் தான், நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலில் இந்த மாதிரி விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சண்டை போடணும். நாற்பது எம்பி வச்சுருக்கீங்களா?
இல்லை, அது கோர்ட்டுக்கு போய் கம்பல்சரின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு வாங்கிட்டு வந்தாச்சு.
இன்னொரு இன்னொரு விஷயம், இவங்க நடத்துகிற இது பள்ளிகள் பெரும்பாலும் இவங்களும் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. இவங்களும் அந்த பள்ளிகள் நடத்திக்கிட்டே
சிபிஎஸ்சியில் மேண்டேட்ரி அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை. இல்லை, அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
அப்போ அதை பற்றி நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. கோர்ட்டில் போயிட்டு இதுன்னா நீங்கள் அது கோர்ட்டு சட்ட ரீதியான போராட்டத்தை கொண்டு போகணும். இங்கே தேசிய கல்விக் கொள்கையில் மூணாவது தாய்மொழி மஸ்ட்டு ஆங்கிலம், மூணாவது ஒரு மொழின்றது தான் கொண்டு வராங்க. இவங்களுடைய வாதம் என்னென்னா, மூணாவது மொழி நீங்கள் எதுவுமே இது பண்ண மாட்டீங்க, அப்போ மூணாவது மொழியாக அதிகம் பேர் ஹிந்தி படிப்பாங்க, இது வந்து மறைமுகமாக ஹிந்தி திணிக்கிறது அப்படின்றாங்க. இப்போ மும்மொழி கொள்கையை யார் அமல்படுத்த போகிறான்றது தான் இப்போ கேள்வி. இப்போ H Raja போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளி தேசிய பள்ளிகள்லாம் ஹிந்தி இருக்குது, மும்மொழி மற்ற மொழி மூணாவது மொழி இருக்குது. அதாவது அப்பர்
இல்லை, அங்கே தான் சிக்கலே வருது. இப்போ தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒன்பது கேந்திர வித்யாலயா இருக்குது. அதில் வந்து நூற்றி மூணு ஹிந்தி டீச்சர், நூற்றி ஒன்பது ஹிந்தி டீச்சர் இருக்காங்க, ஐம்பத்தி மூணு சான்ஸ்கிரிட் டீச்சர் இருக்காங்க, ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லை. அங்கே ஹிந்தியும் சான்ஸ்கிரிட்டும் தான் கட்டாயமாக இருக்குது, பிற மொழிகள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெர்மனை படித்தா ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது கூட இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் மாற்றிட்டாங்க.
நான் முடிச்சிடுறேன், நீங்கள் திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே வந்தீங்கன்னா அது சட்ட போராட்டம்னு சொல்லியாச்சு. அதை நீங்கள் கொண்டு போங்க, சட்ட போராட்டமாக கொண்டு போங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணுங்கள். நான் சொல்வது உங்கள் கையில் இருக்கிற அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள். இங்கே தானே மும்மொழி கொள்கை அமல்படுத்த மாட்டேன்னு பிரச்சனை வருது, அதை பற்றி தானே நம்ம பேசுகிறோம். நீங்கள் இதை பேசும்போது அதை எடுத்துகிட்டு போனால் அப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து பல விஷயங்கள் பேசணும். அதனால் அது வந்து இது ஒரு வகையான upper middle middle class upper middle class அதுக்கு மேலே இருக்கவங்க கல்வி, அது அங்கே என்ன தானே தீர்மானிச்சுக்கிட்டு நல்லா பண்ணிட்டோம். இங்கே மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் விடமாட்டோம் அப்படின்னு அந்த காலத்தில் ஹிந்தி திணிச்சப்போ நாங்கள் விட மாட்டோம்னு போராட்டம் நடத்தி இருமொழி கொள்கைன்றதை கொண்டு வந்துட்டாங்க. இப்போவும் அதே இருமொழி கொள்கை தான் அப்படின்றப்ப தான் மற்ற கேள்வி எப்படி வருதுன்னா, நீங்கள் upper middle class middle class upper middle class அது மேலே இருக்கவங்களாம் கேந்திரிய வித்யாலயா இல்லை சிபிஎஸ்சி சிலபஸ் உள்ள பள்ளிகளில் பணம் கட்டி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி படிக்கிறாங்க. அவங்க மூணு மொழி கற்றுக்குறாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்க ஏழை பிள்ளை பிள்ளைகள் இவங்கெல்லாம் வந்து ரெண்டு மொழி தான் கற்றுக்கணுமா உங்களுடைய இருமொழி கொள்கைக்காக அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா இவங்க வந்து இங்கே இருமொழி கொள்கை வந்தால் ஹிந்தி வந்து கட்டாயமாக வந்துடும், எல்லோரும் ஹிந்தி எடுப்பாங்க, எல்லோரும் ஹிந்தி எடுத்தால் கற்றுக் கொடுத்துட்டு போங்க, என்ன பிரச்சனை வருது? ஏங்க படிக்கிறவன் தானேங்க தீர்மானிக்கணும், நீங்கள் யார் தீர்மானிக்கணும் தான் கேட்குறேன். எப்படி ஹிந்தி திணிப்பு கூடாதோ ஹிந்தி படிக்கிறது தடுக்கிறதும் தப்பு இல்லை. நீங்கள் மும்மொழி கொள்கைன்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை, எல்லா மொழியும் வச்சுக்கணும்னா இங்கே மற்ற மொழிகளும் கற்றுக் கொடுக்குறாங்களா, சிறுபான்மை உருது தெலுங்கு இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஆசிரியர் போட தெரியுதுல்ல.
சிறுபான்மையினருக்கு வந்து எப்படி மத சிறுபான்மையினருக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்குதோ, கல்வி நிலையங்கள் கொடுக்கப்பட்டிருக்குதோ, அதே மாதிரி மொழி சிறுபான்மையினர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை வந்து மீடியம் ஆஃப் எஜுகேஷனாக வச்சு மலையாளம், கன்னடம், தெலுங்கு மீடியம்லாம் வச்சுக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் மட்டும் தான் லாங்குவேஜ் ஆப்ஷனாக இருக்குது, வேறு எங்கேயுமே லாங்குவேஜ் ஆப்ஷன்ஸ் கிடையாது.
இதுதான் பிரச்சனை. இப்போ மொழி சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் பண்ணுறோம், இது பண்ணுறோன்ற ஆட்கள் மும்மொழி கொள்கையில் எனி ஆப்ஷன் லாங்குவேஜ்னு தான் இருக்க போகுது. நீங்கள் அதில் கொண்டு வந்து இதை அரசு பள்ளிகளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நீங்கள் இதுக்கான ஆசிரியர்கள் அதுக்கான ஆசிரியர்கள்லாம் கொண்டு வர முடியாது. நீங்கள் ஆள் ஆசிரியர்களை நீங்கள் பணியில் எடுக்கும் பொழுது, இப்போ ஆங்கிலம் தெரிந்தவர் அவருக்கு மலையாளமும் தெரியும்னா எக்ஸ் எக்ஸ்ட்ரா அவருடைய குவாலிஃபிகேஷன், தெலுங்கு தெரியும்னா அது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன். அப்போ அந்த பள்ளியில் எத்தனை பிள்ளைகள், இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, நீங்கள் இவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா இது இல்லை அதனால் பண்ண முடியாது, எல்லா மொழிக்கும் வாத்தியார்களை போட முடியுமா? முடியாது, அதனால கிடையாது. இப்படி கொண்டு வர்றாங்க. நீங்கள் இப்போ நான் தெலுங்கு படிக்கிற ஒரு குழந்தை இருக்குது, தெலுங்கு படிக்குது, அந்த அவங்களுக்கு உரிய சுற்று வட்டாரத்தில் ஒரு அஞ்சு ஆறு அரசு பள்ளி இருக்குன்னா தெலுங்கு மட்டுமே அதிகமாக படிக்கிற பள்ளிகள் ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது வச்சுக்கோங்க. இன்னொன்று மலையாளம் மட்டுமே அதிகமாக கற்றுக் கொடுக்குற, அதிகமாக ஆப்ஷன் மலையாளம் எடுத்திருக்க பசங்க இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அந்த சுற்று வட்டாரத்துலேயே இந்த மாதிரியே நீங்கள் மாற்று ஏற்பாடும் பண்ணலாம். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி ஒரு வாத்தியாருக்கு சயின்ஸ் தெரியுது, அவர் மலையாளமும் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன்னா அதுவும் அவர் வந்து எல்லா கிளாஸுக்கும் எடுக்கிற ஒருத்தராக மாற்றலாம். நீங்கள் இதை கொண்டு வந்து அதுக்கு அடுத்த இதை நகரத்தை விட்டுட்டு இங்கேயே நான் நிற்பேன், எதுவுமே பண்ண மாட்டேன், இருமொழி கொள்கை தான் என் கொள்கை, விட்டால் ஹிந்தி உள்ளே பூந்துருன்னா எப்படி? அப்போ இப்போ தமிழ் வாழ்தா? நான் கேட்குறேன், இன்றைக்கி இருக்கிற நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களை விட்டுருங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பசங்கள்கிட்ட தமிழ் மொழி இருக்கான்னு முதல்ல கேளுங்க. இல்லை. அப்போது நீங்கள் வசதி உள்ளவர்கள் இதை நோக்கி நகர்றாங்க, அங்கே ஏன் நீங்கள் தமிழ் கட்டாயம் கொண்டு வரல அப்படின்றதுனா அப்படி இல்லை அப்படின்றது தான் இருக்குது. இங்கே என்ன பிரச்சனைனா, மும்ம இருமொழி கொள்கை நான் பிடிச்சிக்கிட்டேன், அந்த மொழியை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவேன், அதை நான் விட மாட்டேன் அப்படின்றது தான். அதனால யாருக்கு பாதிப்பு வருதுன்னா அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் மூணாவது ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு தடுக்கப்படுது. இதுக்கு இவங்க சொல்கிற காரணம் தான் இந்த காரணம். அதிகமான இதுனா ஹிந்தியை வச்சுருப்பாங்க, மூணாவது ஆப்ஷன் லாங்குவேஜாக வச்சுருப்பாங்க. அப்போது எல்லாருமே ஹிந்தி கற்றுக்குவாங்க, கற்றுக்கிட்டோம் என்ன இப்போ தமிழ் இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, கூட ஹிந்தி கற்றுக்கிட்டோமே என்ன இருக்குது, ஏன் கற்றுக்கூடாது நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கேள்வியை வந்து அப்படியே எல்லாரும் இப்போ Vijay வந்திருக்காரு புதுசாக, அவருக்கு என்ன பயனா இதை தொட்டா சிக்கல், அந்த கேள்வி தான் இவங்க நோக்கி வைக்கிறாங்க, Vijay நோக்கி.
இதில் சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, அமைச்சர் பேசும்போது மும்மொழி கொள்கை அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். ஆனால் அதை பாஜகவினர் கையில் எடுக்கும் பொழுது, எதிர்வினைக்கு கையில் எடுக்கும் பொழுது ஹிந்தி கட்டாயம் அப்படிங்கிற வார்த்தை எடுத்து Annamalai பேசும்போது இந்தியனாக இருந்தால் ஹிந்தி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றார். தமிழிசையோ எச் ராஜாவோ அதை ஹிந்தி நோக்கி அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது தான் இங்கே அதுக்கான எதிர்வினை வருது.
Annamalai எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி கட்டாயம் பேசுன மாதிரி நான் எங்கேயும் கேள்விப்படல.
இல்லை, நேற்று முந்தானத்தை கூட ட்வீட் போட்டிருந்தார்.
மூணாவது மொழி தான் பேசுகிறாரு,
இல்லை, ஹிந்தி அப்படிங்கிறதே பேசியிருந்தார் அவர். ஹிந்தியா இந்தியனாக இருக்கும்பொழுது ஹிந்தி அப்படிங்கிற ஒரு பதத்தை அவர் பயன்படுத்துகிறாரு.
எனக்கு தெரியல எனக்கு தெரியல. ஆனால் இவர்கள் சொல்கிறது வந்து இந்த சைடு வாதம். நான் கூட சில இதெல்லாம் பார்த்தேன். ஹிந்தி தான் இங்கே கற்றுக்கணும்னு சொல்கிறவங்க உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் கற்றுக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி வாதம்லாம் வைக்கிறாங்க. வாதத்துக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஹிந்தி ஒரு பிஸ்னஸ் லாங்குவேஜாக இருக்குது. மூணாவது மொழின்றது ஹிந்தி தான் கட்டாயன்றதை வந்து நீங்கள் உங்கள் பாலிசியில் கொண்டு வந்து எனி ஆப்ஷன் லாங்குவேஜின்னு இருக்குல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மூணாவது மொழியை கொடுங்க, தப்பு கிடையாது. தேவைப்படுறவங்க என்ன மொழியை விரும்புகிறாங்களோ அது புதிய கல்விக் கொள்கையில் அது ஒரு பார்ட்டு. ஹிந்தி கட்டாயம்னு இவங்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் கல்வி உங்கள் கையில் தானே இருக்குது. அந்த மூணாவது மொழின்றதை எனி ஆப்ஷன் லாங்குவேஜ் யார் என்ன விரும்புகிறீங்களோ, இது நான் மலையாளம் படிக்கணும்னு நினைக்கிறேன், அப்போ மலையாளம் அதிகமாக மாணவர்கள் எடுத்திருக்க அருகாமை பள்ளி இந்த பள்ளி, அப்போ நீங்கள் அங்கே அந்த லாங்குவேஜ் உங்களை மாற்றி விட்றன்ற மாதிரி தான் கொண்டு போகணும். அதாவது என்ன நடைமுறையில் போகும்பொழுது என்னென்ன சிக்கல் இருக்குதோ அதை களையிறதற்கான வழிமுறைகளும் இருக்கும். இப்போ சொல்கிற ஆளே வந்து எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கனாலும் சொல்ல முடியாது. ஆனால் இது இதை நோக்கி நகரணும். நீங்கள் upper middle class, middle class, அதுக்கு மேலே இருக்கவங்க மட்டும்தான் மூணு மொழி, நம்ம ஊர் பிள்ளைகள் யாரும் மூணாவது மொழி கற்றுக்கூடாதுன்றதும் சரியில்லையே.
இதில் இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. இரண்டு அரசியல் கட்சிகளுடைய பார்வைகளை தவிர்த்துட்டு வைக்கும்போது கூட இன்னைக்கு வந்து குளோபல் லாங்குவேஜாக இங்கிலீஷ் இருந்துக்கிட்டு இருக்கு. எல்லா ரிசர்ச் அண்ட் தீசிஸ் பேப்பர்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்பொழுது மீடியம் ஆஃப் எஜுகேஷன் இங்கிலீஷ் வச்சுக்கிட்டு மீதி ஒரு லாங்குவேஜை அந்த ஸ்டூடெண்டோட விருப்பத்துக்கே கொடுத்துடலாம், அந்த ஸ்டேட் லாங்குவேஜ் இன்னொன்று கொடுத்துடலாம் அப்படிங்கும் பொழுது அதை ட்ரை பண்ணலாம்ல.
ம்
ஏன்னா இப்போ வந்து இது ரெண்டு கட்சிகளுக்குமே பொதுவான ஒரு கருத்தாக இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஃபுல்லாக வச்சுட்டு அவங்களோட தாய்மொழி என்ன அப்படிங்கிறத அவங்க படிச்சுக்கிட்டு இன்னொன்று அவங்க விருப்பப்படுற மொழியை படிச்சுக்கலாம் அப்படிங்கும்போது அது இன்னும் ஃப்ளூவெண்ட்டாக இருக்கும். அதை நோக்கி போகாமல் இல்லை மூன்றாவது மொழி அப்படிங்கிற வார்த்தையை வந்து இவங்க ஃபோர்ஸ் பண்ணுறது, இங்கே மொழி ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா அதுலேயும் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷன் கொடுக்குறாங்கல்ல, அதை தவிர்க்கலாமே அப்படிங்கிற பிரச்சனை.
அதை தானே நான் சொன்னேன் நேரம். அதெல்லாம் நீங்கள் உங்கள் இதில் பண்ணிக்கங்கன்றோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மொத்தமாக நான் மறுதளிப்பேன் அப்படின்றத தாண்டி இதை வந்து ஒரு optional language, Tamil must, English must, மூணாவது லாங்குவேஜ் இந்தியா ரைட் கற்றுக்கோ, அதை வந்து நான் வந்து ஒரு தேர்ச்சி விகிதமாக நான் கொண்டு வர மாட்டேன். ஆனால் கற்றுக்கிறவங்களுக்கு உரிய கற்றுக்கிறவங்களுக்கு உரிய இதை கொடுக்கணும், அது ஒரு அரசுத்துடைய கடமை. ஆனால் இங்கே அதுதான் பிரச்சனை. இந்திய ஏதோ ஒரு தேச அவன் தேச பாஷைன்றாங்க, தேச விரோத பாஷைன்றாங்க. இது ரெண்டுமே தப்பு. திணிக்கவும் கூடாது, கற்றுக்கிறத தடுக்கவும் கூடாது. நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க. இவங்க சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஆடிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் இப்படி ஆந்திரா போனீங்கனாலும், இப்போ உங்களுக்கு ஆங்கிலம் தெரியலன்னா நீங்கள் ஹிந்தியில் சாதாரணமாக பேசலாம். கர்நாடகா போனாலும், கேரளா கூட ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் இன்னும் இன்னும் யூஏஇ மற்ற நாடுகளில் கூட உங்களுக்கு ஹிந்தியை வந்து ஒரு இதுவாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறான். நீங்கள் இப்படி தாண்டி வெளியில் போனீங்க, எந்த ஸ்டேட்டு போனாலும் ஹிந்தி உங்களுக்கு ஒரு தொடர்பு மொழியாக இருக்குது. ஆங்கிலம் எல்லாருக்கும் தெரியாது. ஆங்கிலம் தெரிஞ்சவன் எவ்வளோ பேர் இருப்பான்?
அந்த அஃபிஷியலாக இருக்கிறவன் டிகிரி முடித்தவன் அந்த மாதிரி ஆள் தான் இருப்பான். நீங்கள் கொஞ்சம் வெளியில் போயிட்டுனா ஹிந்தின்றது உங்களுக்கு ஒரு பெரிய இது. அப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவங்க இஷ்டப்பட்டால் படிச்சுக்கிட்டோன்றான். இஷ்டம் இப்போ என் வீட்டு பையன் ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் ஓகேப்பா, ஹிந்தியும் நான் கற்றுக்கணும் அப்படின்னா என்ன தப்பு இருக்குன்றேன். அப்போ நான் இல்லை எங்களது இருமொழி தான், நீ ஹிந்தியை திணிக்கிறேன்னா என்ன நீங்கள் பெருசாக நீங்கள் இது பண்ணிட்டு போயிட்டீங்க, நீங்கள் அப்படி தடுத்து என்ன தமிழை வாழ வச்சுருக்கீங்க அப்படின்றதான் கேள்வி.
இல்லை, ஹிந்தி கட்டாயம், அதாவது படிக்கவே கூடாதுன்னு சொல்ல, இங்கே வந்து ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, நாட்டிலே அதிகமாக
அப்படி இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த சப்பக்கட்டெலாம் கட்ட முடியாது. நான் என்னுடைய கல்வி ஒரு அஞ்சாம் கிளாஸ் அஞ்சு ஒரு அஞ்சு வயசுலேருந்து நான் கற்றுக்கொள்ளும் பொழுதே எனக்கு மூணாவது லாங்குவேஜாக ஒரு லாங்குவேஜ் இருக்கும்போது அது எனக்கு அந்த கற்றலில் ஈஸியாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, அங்கே போய் கற்று இங்கே போய் கற்றுங்கன்னா அது இவ்வளோ நாளாக இருக்குது, அப்படி தானே இருக்குது. நீங்கள் என்ன எனக்கு என்ன பிச்சை போடுறீங்களா? கல்வின்றது எப்படி அங்கே திணிப்பு கூடாதோ மறு மறுத்தலும் கூடாது. அப்போ அந்த விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் கல்விக் கொள்கையாக உள்ளே கொண்டு வர்றாங்க. காங்கிரஸ் பண்ணது தப்பு, இந்தியை அது திணிச்சாங்க. இப்போ நீங்கள் இன்னும் வந்து அந்த நேஷ்னல் அந்த அந்த எஜுகேஷன் பாலிசியில் உள்ளே போய் படித்தா இன்னும் பல விஷயங்கள் இருக்கும். இங்கே சொல்வது எல்லாமே இவர்கள் வாதத்தில் ஜெயிக்கிறாங்க. வாதத்தில் ஜெயிக்கிறது வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு தான் இன்னும் நம்ம அப்படியே இருக்கிறோம்.
சரி, அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து சரி மொழிக் கொள்கை இருக்குது, அதை அரசுகள் வந்து கலந்து பேசணும். ஆனால் இந்த மொழிக் கொள்கை இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து என்இபி கொண்டு வராங்க, அதுக்கு பிறகு தான் இந்த விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த திட்டத்துடைய ஃபண்ட்ஸையும் இதனால கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதை ஏற்றுக்க முடியாது தான். நீங்கள் அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்துக்காக நான் இதை நிறுத்துவேன், constitution பிரகாரம் நடக்கணும் அப்படின்றத வச்சு மிரட்டுறதெல்லாம் யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கார்ட்டூன் போட்டதுக்காக ஒரு பத்திரிகையே வந்து முடக்கிற ஏற்பாடும் ஏற்றுக்கவே மாட்டோம். ஆனால் ஜோக் என்னென்னா இவங்க கண்டிக்கிறாங்க அதை, அதுதான் காமெடியாக இருக்குது. இவங்க ஏதோ பத்திரிகை தர்மத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி.
அதே பத்திரிகை மேலே இவங்களும் கேஸ் போட்டவங்க தான், அதே பத்திரிகை மேலே
ஆ அதான் சொல்கிறேன், கேஸ் போட்டது இன்னும் பல விஷயங்கள் பத்திரிகையாளருக்கான அச்சுறுத்தல் எந்த அளவுக்குலாம் இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். அதுதான் பாசிசமாக பாயாசமான்னு கேட்டார் அவர். அப்போது இவங்க அதை கண்டிக்கிறாங்க. அதுவும் வந்து இப்போ Annamalai போன்றோர், முருகன் போன்றோர் இதெல்லாம் நாங்கள் வந்து பாருங்கள் தகவல் வரோம் அப்படின்றது முடக்கிறது. நீங்கள் அவர் த அவங்க கார்ட்டூன் போட்டது தவறா சரியா அப்படின்றதுக்குள்ளே போகணுன்னா தவறு சரின்றது அவங்கவுங்க ஏற்றுக்கிட்ட கொள்கை பார்வையில் இருக்குது. நீங்கள் இந்த விஷயத்தில் நெருடல் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு சட்ட நடி வழிமுறை வந்து வழக்கு போடுறது தான். வழக்கு போட்டு அந்த வழக்குரிய இதை பண்ணுறது தான். அந்த இதையே நீ சொ நீ போட்ட காரணத்துக்காக அந்த பிளாக்கையே முடக்குவேன், அந்த வெப்சைட்டையே முடக்குவேன்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுக்கும் கண்டனை வளர்த்துக்கிட்டு வருது. இவங்க என்ன பிரச்சனைனா, இவங்க எடுத்தவொடனே இந்த மாதிரி இறங்கி அடிச்சிடுறது. அப்புறம் பிரச்சனை ஆனோன்னா இந்த வா வாபஸ் வாங்கினார்ல dharmendra pradhan, அந்த மாதிரி டக்குன்னு வாபஸ் வாங்க.
இல்லை, அந்த கார்ட்டூன் விவகாரத்துலையுமே வந்து அது வந்து பேப்பர் பிரிண்டில் வரல, எல்லாமே பிரிண்டில் இருக்கும். அந்த ஒரு பர்டிகுலர் மேகசின், அந்த ஒரு அட்டைப்படம் வந்து ஒன்லி வந்து டிஜிட்டலில் மட்டும்தான், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான், டிஜிட்டலில் மட்டும்தான் சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
அதை இவங்களே பிரபலமாக்கி விட்டாங்க.
அதை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு அந்த கார்ட்டூனை வரைந்த வரைந்த நபர் அவர் வந்து அந்த கவர்மெண்ட்டில் சாரி அந்த ஊடகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். திமுகவையும் வந்து நிறைய நேரங்களில் வரைஞ்சிருக்கார். பாட் மது ஒழிப்பு அப்படிங்கும்போது திமுக விமர்சிச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். ஆனால் இப்போ அவருடைய பின்புலத்தை வச்சுக்கிட்டு அவருடைய மத அடையாளத்தை வச்சுக்கிட்டு தாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறது?
அது கருத்துக்கு சுதந்திரத்துக்கு எதிரான மோதல். அது நீங்கள் ஒரு படைப்பாளிக்கு அவன் கருத்தை சொல்கிறது உரிமை இருக்குது. அதில் அவதூறு என்ன, கேலி சித்திரம் என்ன, அது சட்டையரா அவதூறா அப்படின்றதுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவதூறாக இருந்தால் நீங்கள் வழக்கு தொடரலாம். அதுதான் சட்ட நடைமுறை. அதை தாண்டி அதை முடக்கிறேன் மிரட்டுறேன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களா? அதெல்லாம் என்னது? நீங்கள் ராகுல் காந்தியெல்லாம் பப்புன்ற மாதிரி கொண்டு என்னென்ன பண்ணுறீங்க கேலி கிண்டல்ன்ற போர்வையில்? அப்போ உங்களெல்லாம் ஒவ்வொரு உங்களுடைய அந்த சேனல் ஆதரவு சேனல் இங்கே இருக்கிற மாதிரி இங்கே ஆதரவு சேனல் மாதிரி அங்கே ஆதரவு சேனல் வச்சுட்டு என்னென்ன பண்ணுறீங்க? அப்போ அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது?
இல்லை, ஜார்க்கண்டில் ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை தேர்தல் ஆணையமே வந்து தடை பண்ணுச்சு, போடக்கூடாதுன்னு.
ஆ அப்போது இன்னொன்று, இது கேலி சித்திரம். இது அதிகபட்சமாக அவர்கள் வேணால் அவர்களை வேணால் அது காயப்படுத்தும், இந்த மாதிரி எங்கள் முதல்வர் பிரதமர் இப்படி போட்டிருக்காங்களே அதுன்னு. ஆனால் நீங்கள் மதவெறி தூண்டுற மாதிரி க கார்ட்டூன்கள் மற்ற விஷயங்கள் போடும்போது அதை எப்படி அப்போ அதெல்லாம் ஃபுல்லாக பிளாக் பண்ணிடலாமா? அப்போ வந்து கருத்து சுதந்திரம்னு ஓடி வருவாங்க. இது வந்து இது எப்படின்னா, எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி.
இதில் இன்னொரு கேள்வி எங்கே வருது அப்படின்னா, பிரதமரை இப்படி வரைஞ்சிட்டாங்க, பிரதமரை நீங்கள் இழிவுபடுத்திட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. முதல் ஃப்ளைட் வந்துச்சு, அதில் நூற்றி லட்சம் பேர் வந்தாங்க, அதை ஒட்டி தான் அந்த கார்ட்டூன் வரையப்படுது, அது பிரதமரை இழிவுபடுத்தும் விதமாக இருக்குது, பிரதமரை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம்
அதே பிரதமர் அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவர் அங்கே இருக்கும்போது இரண்டாவது மூன்றாவது ஃப்ளைட்டு கிளம்புது, அதுலேயும் அதே ஹேண்ட்கஃப் போட்டிருக்காங்க. ஒரு நாட்டுடைய பிரதமரை பக்கத்தில் உட்கார வச்சு பேசிக்கிட்டு அந்த நாட்டு மக்களுக்கு ஹேண்ட்கஃப் போட்டு அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது அந்த விமர்சன பார்வையை வந்து தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல, இந்த நாட்டுடைய மக்கள் தானே அவங்களும்.
ம் அதில் கோபம் வரல. நம்ம இந்தியர்களை நீங்கள் சட்டவிரோதமாக குடியேறியிருக்காங்க, ரைட் அனுப்புகிறீங்க. இப்போ இந்த கொலம்பியா போன்ற நாடுகள்லாம் நாங்களே கூப்பிட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நீங்கள் அதில் ஃபெயிலியரு. நீங்கள் இத்தனையும் பிரதமர் அங்கே போயிருக்காரு, அது பதவி ஏற்புலால வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார், எல்லாம் இருந்தும் உங்களால் டாமினேட் பண்ண முடியல. கொஞ்ச காலம் வரைக்கும் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க? உலக நாடுகளெல்லாம் நாங்கள் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், விஸ்வகுருன்ற அளவுக்கு சொல்லியிருந்தீங்க.
விஸ்வகுரு.
ஆனால் உங்களை வச்சு உட்கார வச்சுட்டே அவன் கிண்டல் அடிச்சிட்டு இருக்காப்புல, கேள்வி கேட்குறாங்க, அவர் கொஞ்சம் யோசிக்கிறதுக்குள்ளே கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவன் மறுபடியும் மேலாதிக்க அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அமெரிக்காவுக்கு எப்பவுமே உண்டு. சமீப ஆண்டுகளாக இப்போ அந்த ஆட்சி மாற்றம் பல விஷயங்கள்ல இருக்கும்போது கொஞ்சம் அடங்குறாங்க. இப்போ இவர் வந்திருக்கிற இவருக்கு கதை தான் தெரியுமே, தடுப்பூசி எதிரானவரில் முழுக்க முழுக்க வலதுசாரி சிந்தனை தான் இவங்களோட எக்ஸ்ட்ரா பிட்டு அது. அது பண்ணுறதும், பிரதமர் உட்காந்துருக்கும் பொழுது அவரை சந்திப்பில் குழந்தைங்களை கூட்டு கூட்டு வந்துக்கிட்டு அந்த குழந்தைகளை பராமரிக்கிற அந்த அம்மாவை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு பேசுகிறதும் என்னமோ அவர் இவங்க வீட்டுக்கு போன சாதாரண விருந்தாளி மாதிரி இந்திய பிரதமருங்க அவர், அதுக்குரிய மரியாதை தரல. அதை கண்டித்து யாருமே இங்கே இருக்கிறவங்க யாரும் பொங்க காணோம். இருக்கிறதுலே அவமானம் அதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் அந்த புரோட்டோகால்லாம் இருக்குது. இவர் வாட்டில் elon musk நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு போ, இந்தியான்ற எவ்வளோ பெரிய நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதி அவர், பிரதமர் அவர். அவர் வந்து நம்ம குழந்தைய கூட்டு வந்து விளையாட விட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு நம்ம நம்ம விருந்தாளிகள்கிட்ட கூட இப்படி பண்ண மாட்டோம். நம்ம ஏதாவது ஒரு ஆஃபீஸில் அஃபிஷியல் மீட்டிங் போகிறோம், ரெண்டு குழந்தையும் கூட்டு போயிட்டு விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்போம். இல்லை எலான் மாஸ்க்கு இந்த மாதிரி வேறு யாராவது பண்ணால் அவர் ஒத்துக்குவாரா? அவருடைய ஆஃபீஸில் போய் மீட் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய குழந்தைய கூட்டு போனால் விடுவாரா? அப்போ இந்த நடைமுறையில் இவங்க இந்திய பிரதமரை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ரெண்டாவது, ப்ரெஸ் மீட்டில் பிரதமர் கொஞ்சம் தயங்குறாருன்னா அவரை கிண்டல் அடிக்கிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? எல்லா நாட்டு மக்களும் எல்லா நாட்டு பிரதமரையும் வாசலில் நின்று வரவேற்றுட்டு போகிறீங்க. இவர் வந்து இறங்கும் பொழுது பார்த்தா இவர் வரவே இல்லை, அந்த ஒரு அம்மா வந்து வரவேற்று கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் என்ன இந்தியா என்ன சாதாரண நாடா? இந்தியா ஒரு இனி இவர் மிரட்டுறாரு, நாங்கள் வந்து இவ்வளோ வரி போடுவோம் இது பண்ணுவோன்னு. இந்தியா அதே இதை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா பொருட்களுக்கு தடை விதிக்கிறேன்னா எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா அவங்களுக்கு? வியாபாரத்தில் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட்டு நம்முடைய ஃபிஃப்டீன் பர்சன்ட் மார்க்கெட்டு அவங்களுக்கு பெரிய மார்க்கெட்டு. அப்போ அது வந்து இந்த மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படாமல் திருப்பி அடித்தா பெரிய இதாகும். என்ன பண்ணுவானுங்க அடுத்து, நாங்கள் வந்து அது பண்ணுறோம், பொருளாதார தடை அதுன்னுவாங்க. இப்போ என்ன விஷயம்னா, நீ யாராக வேணால் இருந்துட்டு போ, நாங்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதி அங்கே வராரு, அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும். இவங்க நியாயப்படி அதுக்கு தான் கோவப்படணும், அதுக்கு தான் அறிக்கை விடணும். அதை விட்டுட்டு கா அதை அதை சுட்டி காமிச்சு கார்ட்டூன் என்ன என்ன அந்த கார்ட்டூனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் போயிட்டு வந்த பிறகும் எங்களுடைய மக்களை கை விலங்கு கால் விலங்கு போட்டு கூட்டு வர்றதை வேறு விதமாக அதை சித்தரித்து கார்ட்டூன் போடுறாங்க. அதில் உங்களுக்கு நெருடல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வ வழக்கு தான் போடணும், அதான் நடைமுறை. பத்திரிகை சுதந்திரம் அதான் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் வந்து இந்த வேலை பண்ணணும் இன்னும் சொன்னால் அவனு எண்ணெயில் எண்ணெயை கூட வந்துடும் போல், சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு போகிறாங்க. இதுதான் நிலைமை இதில்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.